வணக்கம், இது Shyani Taalkies. எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா ஒரு வேலையை சொல்லி அந்த வேலையை யாராவது சரியாக செய்யலை அப்படின்னா அவர் வாயிலேருந்து வர முதல் வார்த்தை, திருடுறதுக்கு தூது அனுப்புகிறவன்லாம் வேலை செய்தால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்வார். இது அவர் அடிக்கடியும் சொல்வார். இதோட விளக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டேன். அவருடைய இளம் வயதில் மன்னர் காலத்தில் நடந்த சம்பவம் அப்படின்னு யாரோ சொல்லி இந்த விஷயத்தை சொன்னதாகவும் அது அவருடைய மனசில் பதிஞ்சதால் இன்னைய வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா சொன்னார். சரி, அது என்ன விஷயம்னு பார்ப்போம். தமிழகத்தில் மன்னர்கள் ஆட்சி புரிந்த காலத்தில் ரெண்டு கிராமங்களுக்கு இடையில் நடந்த ஒரு விஷயம். ஒரு கிராமத்தில் வாழற மக்கள் ரொம்ப பணக்காரர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் செல்வ செழிப்பாகவும் வாழறாங்க. அந்த கிராமத்தை நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு பணக்கார கிராமம்னு சொல்லிப்போம். கொஞ்சம் தூரம் தள்ளி இன்னொரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப வறுமையாகவும் ஏழ்மையாகவும் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த கிராமத்தை நம்ம ஒரு ஏழை கிராமம்னு வச்சுப்போம். இப்போ அந்த ஏழை கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமா ஒன்று கூடி சேர்ந்து பேசி ஒரு நபரை பணக்கார கிராமத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த நபர் பணக்கார கிராமத்துக்கு வந்து அங்கே இருக்கிற முக்கியமானவங்களெல்லாம் கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏழை கிராமத்துலேருந்து வரேன், அங்கே இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய நிலமையில இருக்கிறாங்க, அவங்க எல்லாருமா சேர்ந்து ஒன்று கூடி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, உங்கள் கிராமத்துக்கு வந்து திருட போகிறதா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அந்த முடிவை உங்கள்கிட்ட சொல்லி எச்சரிக்கைப்படுத்துறதுக்காக என்ன தூதுவராக இங்கே அமுச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, எந்த தேதியில் திருட வரப்போகிறோம், என்ன கிழமையில் திருட வரப்போகிறோம், என்ன நேரத்தில் திருட வரப்போகிறோம் அப்படின்ற முழு விவரத்தையும் அங்கே உள்ளவங்கள்ட்ட சொல்கிறார். இதை கேட்ட அந்த பணக்கார கிராமத்தில் இருக்கிறவங்க, சரி நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கீங்க, இந்தாங்க இந்த பானகத்தை குடிங்கன்னு சொல்லி அவருக்கு குடிக்கிறதுக்கு பானகம் கொடுத்து அவருக்கு சாப்பாடும் கொடுத்து அவரை நல்லா கவனித்து நல்ல முறையில் வழி அனுப்பி வச்சிட்டாங்க. அந்த தூதுவர் சொன்ன நாள் வந்துச்சு. இந்த பணக்கார கிராமத்தில் இருக்கவங்க எல்லாரும் சில ஏற்பாடுகளை பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தூதுவர் சொன்ன நேரமும் வந்துடுச்சு. யாரும் திருட வரலை. அந்த நேரமும் கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போய்கிட்டே இருக்குது. அப்பயும் யாரும் வரலை. அந்த நேரமும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் யாரும் அங்கே திருடுறதுக்கு வரலை. இதுதாங்க அந்த சம்பவம்.
இந்த சம்பவத்தை கேட்டோன்னே எனக்கு ரெண்டு கேள்வி தோணுச்சு. முதல் கேள்வி, திருடுறதுக்கு எதுக்கு தூது அனுப்பணும்? இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, தூதெல்லாம் அனுப்பிச்சதுக்கு அப்புறமும் ஏன் திருட வரலை? இந்த ரெண்டு கேள்வியை நான் என் தாத்தாட்ட கேட்டேன். அதுக்கு அவருக்கு அந்த உண்மையான நடந்த சம்பவம் என்னன்றது தெரியல. அவருடைய கருத்துப்படி அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்தில் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போர் தொடுக்கணுன்னா கூட தூது அனுப்பிட்டு தான் போர் தொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்க தூது அனுப்பிட்டு திருட வரேன்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தும். மற்றொன்று, வந்த தூதுவரை நல்லா உபசரித்து அவருக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லா கவனித்து அனுப்பிச்சதுனால இந்த மக்கள் இவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்களே, இங்கே போய் எங்கே திருடுறது அப்படின்றதுக்காக திருடாமல் விட்டுருக்கலாம் அப்படின்றது அவருடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.